அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பங்களாதேஷ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் அப்படியே அமைதி ஓய்ந்திருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சபதங்கள்லாம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்தா கூட இன்றைக்கி யூனுஸ் அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு ஒரு உறுதி அளித்திருக்கிறார். உங்களோட கொள்கை தான் என்னோட கொள்கையும், அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை, இந்தியா தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிச்சிக்கலாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அதனால் அங்கே இருக்கக்கூடிய வீர சபதங்களுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். இஸ்ரேலில் அந்த பேச்சுவார்த்தைக்கான முக்கிய திருப்பமாக இன்றைக்கி அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ரஷ்யானுடைய மிகப்பெரிய ஒரு கப்பல் ஒன்று மறுபடியும் ஸ்வீடன் இந்த தடவை வந்து திருடிட்டு போயிட்டாங்க. ஸோ ஸ்வீடன் திருடினதுனால மறுபடியும் அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஸோ ரஷ்யா அதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நீ வழக்கம் போல் மறைய செய்திகளை பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ கிளம்பலாமா பயணம்? அப்படியே நம்ம பங்களாதேஷ்லேருந்து கிளம்பிடலாம். ஸோ வீடியோக்கள் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நான் அடிக்கடி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்வேன், சும்மா ஃப்ளோவில் ஒரு வார்த்தை சொல்லுவேன். சும்மா பேசினார்னா மைக்கை முழுங்கின மாதிரி பேசுவார், அப்படி பயங்கரம் வெறித்தனமாக பேசுவாருன்னு சொன்னாங்கல்ல, அது யாரோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு பாருங்கள். நான் பார்த்த பேச்சாளர்களே இவர் மாதிரி ஒரு வெறி பிடித்த வேங்கை வேறு யாரும் பார்த்ததில்லை. யார் தெரியுங்களா? பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்கள். அப்படி பேசினார்னா முன்னாடி இருக்கிற மைக்குக்கெல்லாம் வந்து தட்டி விட்டுருவாங்க. ஒரு சில சமயத்தில் இந்த உக்காந்துருந்தவங்களே, தலைவரே என்ன தலைவரே எப்படி பேசுறீங்க, பொறுமையாக இருங்க தலைவரே அப்படின்னு ஓடி வந்து அவர் பிடிப்பாங்க. தலைவரே மைக்கை தட்டி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் பேசுறது எப்படி கேட்குன்ற மாதிரி வேற எந்த தலைவரும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வெறிப்பிடித்த வேங்கையாக பேசுவார். அப்படியே பேசினார்னா முன்னாடி இருக்கிற மைக்கெல்லாம் தட்டிட்டு பறந்து போகும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இவர் தான். இப்போ இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எப்பயாவது அப்படியே சும்மா மைக்கே முழங்குற அளவுக்கு ஒரு வெறிப்பிடித்த வேங்கையாக பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு யார் மனசுக்குள்ளே வரணும் அப்படின்னா பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷா ஷெரீப் அவர்களுடைய ஞாபகம் வரணும். சரி, இப்போ நம்ம அங்கே பங்களாதேஷுக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக காலிஸ்தான் தீவிரவாதி, அவன் பேர் என்ன, குரூப் வான் சிங் பன்னும், கனடாவில் இருக்கான். ஏற்கனவே இந்தியாவால் தேடப்படக்கூடிய ஒரு தீவிரவாதி இவன். இவன் அங்கிருந்து இப்போ என்ன சொல்கிறான்னா, பங்களாதேஷ் மக்களே உங்களுடைய தியாகம் போற்றுதலுக்குரியது, ஹேடி அவருடைய மரணத்தில் நாங்கள் துணை நிற்கிறோம், இந்தியா எப்போவுமே இப்படி தான் பண்ணும், இனி இந்தியாவை நீங்கள் எதிர்க்கின்ற செயல் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம், இனி இந்த ப்ரோ பாலஸ்தீன் அஜெண்டா முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும், உங்களுக்கு என்ன வேணும் வாங்க, உங்களுடைய எதிரியும் எங்களுடைய எதிரியும் ஒன்றுதான், ஸோ நமக்கு பொது எதிரி உருவாக்கிட்டாங்க, அதனால் இனி ஆன்டி இந்தியா, இந்தியாவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை உருவாக்கும், வாங்க நண்பர்களே வாங்கு அப்படின்னு யாரு ப்ரோ பாலஸ்தீனுடைய ப்ரோ பாலஸ்தீன் வருது பாருங்க. சாரி, நான் இது ஏன் ப்ரோ பாலஸ்தீன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி இன்னொரு இன்சிடென்ட் கூட நடந்திருக்கு, நான் அதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் குறிப்பாக காசாவில் நடந்த இன்சிடென்ட்டு. ஸோ அதை மனசில் வச்சு சொல்கிறேன் நான். இப்போ இவர் இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதம் இருக்கார்ல, அவன் ஓடி வந்து இந்த அளவுக்கு பயங்கரமாக ஆதரவு கொடுத்துருக்கான். சரி, ஒன்று சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஹாடி அவர்களோட தங்கச்சி அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து மோசமான வார்த்தைகள்லாம் சொல்லி இனி இருநூறு வருஷத்துக்கான யுத்தம் இது, இந்த யுத்த காலத்தில் நாங்கள் ஜெயிச்சே தீருவோம், ஹாடி அவர்களுடைய கனவு பாதி இந்தியாவை நாங்கள் பிடிச்சே தீருவோம், இனி வீரர்களே தயாராக இருங்க, ஒவ்வொருத்தரும் ஆயுதங்களை தூக்குங்க, இனி நம்ம போராட வேண்டிய நேரம், இந்தியாவுக்குள்ளே நுழைய வேண்டிய நேரம், கமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அதனால் அது இல்லாமல் இன்னொரு குரூப்பு, அந்த குரூப் பேர் வந்து ஜாஸ்மின் சபீர்னு சொல்லிட்டு இந்த குரூப் என்ன சொல்லிட்டாங்க, ஒரு ரெண்டு லட்சம் அவாமி லீக் வந்து அங்கே பங்களாதேஷுக்குள்ளே ஊடுருவிட்டு இருக்காங்களாம். இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசுகிற குரூப்பெல்லாம் எண்ணி வைத்து கொள்ளுங்கள், ரெண்டு லட்சம் பேரை போட்டு தள்ள போகிறேன்ட்டாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, ஒருத்தன் கூட உயிரோட கும்பிடாது, அத்தனை பேரையும் ஜட்டியோட துரத்த போகிறோன்றாங்க, பிரித்து மேய போகிறேன்னாங்க. டே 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 ஜோம்பிஸ் கூட்டமே, ஏதோ ஒன்று ரெண்டு நீங்கள் இப்போ என்ன லட்சக்கணக்கில் பேசுகிறீங்க, என்ன ஆக போகுது சொல்லுங்கள். அதனால தான் இந்த கூட்டத்தெல்லாம் அடக்கணும் அப்படின்னும் போது யூனுஸ் அரசாங்கம் வந்து சொல்லிட்டாரு, நண்பர்களே அமைதியாக இருங்க, உங்களுடைய இலக்குகள் என்ன, இந்தியாவை பிடிப்பதானே, அதே தான் என்னுடைய இலக்கு, ஸோ நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன், அதனால் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஆறுதலை சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தன் தான்ப்பா அங்கே பங்களாதேஷிலிருந்து ஒரு யூடியூபர் ஒருத்தன், மேபி அவன் வெளிநாட்டில் இருக்கிறான்னு நினைக்கிறேன், ஆனால் அவன் பங்களாதேஷனுடைய சிட்டிசன் தான் அவன். அவன் தான், ரேய் ஜோம்பிஸ் கூட்டமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உலகத்திலே மொத நாடு போராட்டன்ற பேரில் தான் சொந்த குழியில் நம்மளே தோண்டிக்கிறோம், இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இப்படி அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு என்ன வாழ்வாதாரம் அங்கே இருக்க போகுது, யார் நம்மளை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் பாகிஸ்தான் மாதிரியோ ஆப்கானிஸ்தான் மாதிரியோ நம்மள ஒரு ஃபெயில்டு கண்ட்ரியாக மாறிடுவோம், அதனால் ஜோம்பிஸ் கூட்டமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்க ஜோம்பிஸ் கூட்டம் அப்படின்றத தாண்டி இன்றைக்கி இந்தியாவில் ஒரு இன்சிடெண்ட்டுங்க, கேரளாவில்ங்க. கேரளாவில் சத்தீஸ்கர்லேருந்து இங்கே கேரளாவுக்குள்ளார ஒரு கூலி தொழில் பார்த்துருக்கிறார் அவர். அவர் இவங்க சந்தேகம் வந்திருக்கு, சந்தேகம் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் சொன்ன பதிலாக முன்னுக்கு புறணா முரணாக இருந்ததுனால என்னாச்சுன்னா அடிச்சே கொண்டுட்டாங்க பங்களாதேஷ்காரன் அப்படின்னு நினச்சி. அப்புறம் பார்த்தா ஒரு தலித் அவர், அதாவது சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய தலித் அவர் இங்கே கேரளாவில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாரு. அவங்கள பாருங்கள் பங்களாதேஷ்காரன் அப்படின்னு நினச்சி அந்த அளவு அடிச்சே கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வெறுப்பு மனநிலை. இருந்தாலும் கேரளா வந்து இந்தியாவிலேயே லிட்ரேச்சர் அதிக படிப்பாரிகள் அறிவாளிகள் ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்களே, எப்படி இப்படி மிஸ் அவங்க வந்து எடுத்தாங்கன்னு தான் தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் அந்த ஜோம்பிஸ் கூட்டத்துக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்? இன்றைக்கி அந்த டெல்லியில் நடந்த பங்களாதேஷனுடைய ஹை கமிஷனருடைய ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு வெளியில் இந்தியா அவ்வளோ டீசெண்டாக போராட்டம் பண்ணாங்க. கொடியை மட்டும்தான் ஏற்றி எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கல. ஆனால் அதற்கே Bangladesh ஓடி வந்து இந்தியா தவறாக கையாளுகிறது, எங்கள் ஹை கமிஷனை மிரட்டுறாங்க, அப்படி இப்படின்றாங்க. இந்தியா ரொம்ப வலுவான ரிப்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ரொம்ப சாஃப்ட் நேச்சராகவே என்ன ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க Bangladesh அப்படின்றது பார்க்க முடியுது. ரொம்ப கடுமையான வார்த்தைகளை கையாளணும்னு நினைக்கிறேன் நான். அதே சமயத்தில் இங்கே நார்த் ஈஸ்ட் பகுதி நார்த் ஈஸ்ட் பகுதியில் எல்லா இடத்துலையுமே வந்து பங்களாதேஷுக்கு எதிரான ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. ஆனால் எந்த பொது சொத்துக்களையும் சேதம் விளைவிக்காமல் ரொம்ப நீட்டாக க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்ததுன்று கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அப்புறம் நேபாளில் நேபாளில் பாருங்கள், பங்களாதேஷ்க்கு எதிராக இதுக்கப்புறம் நேபாளில் இருக்கக்கூடிய அகதிகள் யாராவது, அதாவது பங்களாதேஷோட அகதிகள் இங்கே இருந்தீங்க அப்படின்னா அங்கே எப்படி நீங்கள் இந்துக்களை ட்ரீட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் உங்களை நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம், எங்களை நீங்கள் தூண்டி விட்டுட்டீங்க, நீ முட்டிக்க போகிறோன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து வெறியாக இருந்தாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் எனக்கு கேரளாவில் நடந்த இன்சிடெண்ட்டு தான் பெரிய இன்சிடெண்ட்டாக பார்க்குறேன் நான். எங்கள் இங்கே திருப்பூரில் ஒருத்தர் வந்து வீட்டுக்கு லோன் வாங்கினது. லோன் வந்து இருபது லட்ச ரூபா பக்கம் வாங்கினது. ஒரு வருஷம்தான் கட்டினாரு, அதுக்கப்புறம் கட்டல அவர். சரி, ஒரு லோன் வந்து சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க, குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே டேர்ன் ஓவர்லாம் காட்டணுன்ற மாதிரி. சரி, அவர் லோனு கட்டலைன்றதுக்காக வீடு என்ன பண்ணிட்டாங்க, ஜப்தி பண்ணுறாங்க. அப்போ கோர்ட்டு கேஸுன்னு போகுது. கோர்ட்டு கேஸு காவல்துறை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, எலே இவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது, பங்களாதேஷிலிருந்து ஊடுருவி வந்தவன், இங்கே வந்து கொஞ்சம் இரண்டாம் தரமாக காதல் வயப்பட்டு அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு குழந்தையெல்லாம் பெற்றிருக்கிறான், அதனால் இவன் சாதாரண ஆள் கிடையாதுன்னு அப்போ கண்டுபிடிச்சான். அப்போ கூட நம்ம யாரும் டென்ஷன் ஆகலை, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டாங்க. திருப்பூரில் நடந்ததுங்க. திருப்பூரில் பங்களாதேஷிலிருந்து வந்தவன் இங்கே வந்து பேங்க்கில் லோனை வாங்கி வீடே கட்டி வாடகையை விட்டு ஜம் ஜம்னு பொழப்பு ஓட்டிட்டு இருக்கிறான். கடைசியில் அந்த கிட்டத்தட்ட ஏழு மாதம் மேலே கட்டிட்டான்றாங்க. ஏதோ இடையில ஒரு வருஷம் கட்டாதனால தான் அந்த வீடு ஜப்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுவுமே அதுவுமே கோர்ட்டு கேஸு போனலாம் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பாருங்க எவ்வளோ டீசெண்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்க தமிழகத்தெல்லாம். வா, என்ன சார், ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க சார், போங்க சார் Bangladesh சார் அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கேரளா ஏன் இப்படி பண்ணுறீங்க, ரொம்ப மோசங்க போங்க, இந்த அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. ஒரு விசா அடிச்சே கொண்டுட்டு இருக்காங்கன்றப்போ ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியுமே கூட. இன்றைக்கி பாலஸ்தீன், பாலஸ்தீன்னா காசா, காசானுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன பார்க்குறாங்கன்னா, உலகத்தில் சுதந்திர வேட்கைக்காக, ஃப்ரீடம் வேட்கைக்காக இரண்டு தலைவர்கள் வந்து அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து யாகே சின்வார் அவர்கள் இஸ்ரேலில் கொண்டாங்க. இன்றைக்கி ஹாடி அவர்களை வந்து இன்றைக்கி இந்தியானுடைய உளவுத்துறை வந்து கொண்டிருக்கு. ஸோ இதை நாங்கள் இரண்டும் ஒன்றா பார்க்குறோம், இந்த வேட்கை வந்து இனி குறையவே கூடாதுன்ற அளவுக்கு நாங்கள் முழுமையாக ஹாடி பக்கம் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அங்கே காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட நிறைய பாதைகள் இருக்கிற மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய அங்கே ஒட்டுமொத்த ஹமாஸ்னுடைய இயக்கமும் இதற்கு முழுமையாக ஆதரவு கொடுத்துருக்கிறது. அந்த ஆங்கிளில் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பெரும்பாலான எக்ஸ்தலம் முழுவதும் அதற்காக ஹமாஸினுடைய குறிப்பிட்ட தலைவர்கள் இதற்காக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்றால் கருத்து தெரிவிக்கல. ஏன்னா இப்போதைக்கு அவங்க தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவங்க நாட்டுக்குள்ளேயே பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு, எப்போ அங்கே வருவோம் போவோம்னு தெரியாது. அதனால் ஆதரவுகள் அவங்களுக்கு தேவை. பட் அதை தாங்கி இருக்கக்கூடிய முக்கிய ஊடகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில தலைகள்லாம் பார்க்க முடியுது. அவங்க ஹேடி பக்கம் நிற்கிறாங்க அப்படின்றதையும் தெல தெளிவாக தெரிஞ்சுது. அவங்க மட்டும் இல்லை, நிறைய நாடுகள் பக்கம் நின்றுருந்தாங்கன்றது. இன்றைக்கி ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பங்களாதேஷனுடைய வெளியுறவு தூதரகம் எல்லாமே அரைக்கம்பத்தில் பறக்க விட்டுருந்தாங்க. ஐரோப்பா நாடுகள் கூட நிறைய கருத்துக்கள் தெரிவித்தாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வு. நான் இஸ்ரேல் விவகாரத்தை சொல்லும்போது இன்று மார்க்கோ ரூபியோ அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். எப்போ நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்க, எப்போ நீங்கள் காசாவுக்கான ஃபண்ட் ரிலீஸ் பண்ணி எப்போ நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னும் போது இன்னும் ஹமாஸ் அவங்க பொசிஷன்லேருந்து பின்வாங்கவே இல்லை. நாங்கள் எதிர்பார்க்குறது ஹமாஸ் கீழே வரணும், ஆயுதங்களை போகணும்னு எதிர்பார்க்குறோம். அது இல்லாத போது இன்னும் நீங்கள் ஃபண்டிங் எதிர்பார்க்குறது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ மறுபடியும் அவங்க இஸ்ரேலுக்குள்ளே அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் திரும்பி வந்து தாக்கல் நடத்த மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இதெல்லாம் எங்களுக்கு உத்தரவாதம் வேணும். எங்களுக்கு எந்த நாடுகள் சப்போர்ட் பண்ணுறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது எல்லாமே கன்ஃபார்ம் ஆகணும். அப்போ தான் நாங்கள் ஃபண்டிங் உள்ளே கொடுக்குறதோ இல்லை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறதோ நாங்கள் கிளாரிஃபை பண்ண முடியும். இல்லைன்னா இப்போதைக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆனால் ட்ரோன் தாக்குதல் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கூட அல்ஜசீரா வந்து போட்டிருந்தாங்க, ஏதோ வீடு வந்து கட்டிடங்கள் இடிந்து கொலாப்ஸ் ஆகி அஞ்சு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க இஸ்ரேல் வந்து ஹமாஸ் ஹமாஸ்ன்ற மாதிரி ஹெஸ்போல்லானுடைய முக்கிய நபர்கள் சதர்ன் லெபனான் பகுதியில் ஏதோ ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தி அங்கே மூணு பேர் நாலு பேர் காரில் போனது தாக்கல் நடத்தப்பட்டதாகவும், அந்த சதர்ன் லெபனான் பகுதி எப்போவுமே கொஞ்சம் பதற்றம் நிறைந்த பகுதியாகவும் இருக்கிறது. இன்றைக்கி இஸ்ரேல் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை கூட கொடுத்ததை பார்க்க முடிஞ்சது. அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தின தாக்குதலில் முக்கிய நபராக இருந்தவன் இஸ்ரேலுக்குள்ளே ஊடுருவி இருந்தான்னா ரெண்டு வருஷமாக இஸ்ரேலுக்குள்ளே இருந்தானா. திடீர்னு இன்றைக்கி தான் பார்த்து வந்து அவங்ககிட்ட வெடி மருந்து எதுவும் இருந்ததை கைது பண்ணியிருக்காங்க. பெரிய ஷாக்காக இருக்குது. ரெண்டு வருஷம் இஸ்ரேலுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க, எப்படி இவங்க பார்க்காம இருந்தாங்க என்னன்னு தெரியல. இல்லை திடீர்னு அவன் இப்போ கைது பண்ணியிருக்கிறோம், முக்கிய குற்றவாளி நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், இஸ்ரேலுக்குள்ளே தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த இஸ்ரேல் அந்த அக்டோபர் ஏழாம் நடத்தப்பட்ட தாக்குதல் என்ன பண்ணால், ஒரு குரூப் இந்த பக்கம் வந்துச்சு இல்லையா, வந்ததில் அப்படியே வந்து அவங்க இஸ்ரேலுக்குள்ளேயே நின்றுட்டாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொன்னாங்க. வெஸ்ட் பேங்க்குள்ளார வந்து பத்தொன்பது நியூ செட்டில்மெண்ட்டு, கிட்டத்தட்ட ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து சுமட்ரோச் அவர்கள் மறுபடியும் குடியமர்த்ததை மீதி எல்லாமே உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சிரியாவுக்குள்ளார, அதாவது சிரியாவிலிருந்து லெபனானுடைய பகுதி, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல ஹர்மல் சொல்லிட்டு, இந்த இடத்துல சிரியாவிலிருந்து பாதிக்கப்படுகிற ஒரு சில நபர்கள் வந்து அங்கே ரெஃப்யூஜி கேம்ப் அமைத்து அங்கே பெரிய அளவுக்கு போயிட்டுருக்காங்க. அதாவது சிரியா அரசாங்கத்தால் பாதிக்கப்படுகிற அந்த அலைவைட்டி மக்கள் சின்ன ஒரு சிலர்லாம் இருக்காங்க, இன்னும் வேறு சில மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு ஈரான் பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்துட்ருக்காங்க. ஹிஸ்புல்லா உள்ளே பூந்து பெரிய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த நபர்கள் வந்து அகதிகளாக வந்தவங்க மறுபடியும் அவங்க இஸ்ரேலுக்குள்ளே போகும்போது அது இஸ்ரேல் நம்ம சிரியாவுக்குள்ளே போகும்போது அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறுது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரு நான்கில் ஒரு வாரத்துக்கு முன்பு இந்த இடத்துல இந்த அகதிகள் முகாமில் இஸ்ரேல் வந்து கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருந்தது. அந்த தாக்குதலான அர்த்தங்கள் வந்து இன்றைக்கி ஒரு கிளியராக ஒரு ஆர்டிக்கலில் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது அகதிகள் தங்கி இருக்கிற அந்த முழு முகாமுக்கும் ஈரான் ஃபண்டிங் கொடுத்து ஹெஸ்புல்லானுடைய முக்கிய இயக்கங்கள் தொடர்ந்து அங்கே ஆயுதங்களும் ஆயுத பயிற்சிகளும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கூடுதல் நிகழ்வாக பார்க்க முடியும். அப்புறம் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேல் எனிமிகள் மீது எந்த நேரத்திலும் எங்களுடைய தற்காப்புக்காக நாங்கள் தாக்கல் நடத்திய தீர்வுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி நிறைய பத்திரிகைகள் பார்த்தோங்க, பெரும்பாலான இன்டர்நேஷ்னல் பத்திரிகை எல்லாமே வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நெதன்யாகு அவர்கள் வந்து ட்ரம்ப்பை மீட் பண்ணுறாரு. அந்த மீட்டில் முழுக்க முழுக்க ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை விவாதிப்பதற்காக தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஈரான் ஒரு நாளைக்கு மூவாயிரம் மிசைல்ஸ் மேலே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. முன்ன இருந்ததை விட ரொம்ப ஸ்பீடப் பண்ணிட்டாங்க, பெரிய ஸ்பீடாகிறாங்க, பெரிய அளவுக்கு பயங்கரமாக இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ அவங்களும் சாதாரணமாக இல்லை, அவங்களும் தயார் பொசிஷனில் தான் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அந்த போண்டி இன்சிடென்ட் குறிப்பாக ஆஸ்திரேலியா இருந்தது இல்லையா, ஆஸ்திரேலியாவுடைய போண்டி இன்சிடென்ட்டுக்கு சும்மா இறுதி அஞ்சலி செலுத்து அஞ்சலி செலுத்துவதற்காக அந்த பிளேஸை பார்க்க போனார் ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் அல்பனீஸ் அவர்கள். ஆனால் திடீர்னு அங்கிருந்த கூட்டம் வந்து அவருக்கு எதிரான கோஷங்களை பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப எதிராக வந்து கோஷங்களை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம ரஷ்யா விவகாரத்துக்கு வரலாம். ரஷ்யானுடைய கப்பல், ரஷ்யாவுடைய நேரடி கப்பல் கிடையாது, எல்எல்சி கம்பெனின்னு சொல்லுவாங்க. இந்த எல்எல்சி கம்பெனி என்ன பண்ணுறாங்க, ஸ்வீடன் பக்கத்தில் வரும்போது அந்த பெரிய கப்பல் கெட்டு போச்சு. கெட்டு போய் அங்கேயே நின்ன உடனே ஸ்வீடனுடைய அந்த கோஸ்ட் கார்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த வெசலை போயிட்டு அடடே நீங்களா, நாங்கள் ஏற்கனவே தடை விதிக்கப்பட்ட கப்பலாச்சு, நீங்கள் என்ன இந்த பகுதியில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கயிறு கட்டி இழுத்துட்டு போய் அவங்க சே அவங்க பகுதியில் சேர்த்துக்கிட்டாங்க. இது குறிப்பாக சில டைம் வந்து வடகொரியாவுக்கு ஆயுதங்கள் கொண்டு போனதுக்கு இது உதவியது, வடகொரியாவிலேருந்து ஆயுதங்கள் கொண்டு வந்ததுக்கு இது உதவியது அப்படின்ற மாதிரி வந்து ஸ்வீடன் சொல்கிறாங்க. இன்னும் ஈரான் அடுத்த கட்ட க அறிவிப்பாக என்ன சொல் ஈரான் பாருங்க, ரஷ்யா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி இரண்டு இன்சிடென்ட் மிகப்பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒன்று, வெனிசுலாவிலிருந்து கிளம்பிய எண்ணெய் கப்பல், கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் பேரல் உள்ள எண்ணெய் கப்பலை அமெரிக்கா வலுக்கட்டாயமாக திருடி சென்றுள்ளது.
அது சுற்றி வளைச்சி பார்க்கும்போது சீனானுடைய கப்பல். சீனா இன்னும் எந்த தகவலும் சொல்லாமல் இருக்காங்க. இது ரஷ்யானுடைய கப்பல்ன்றது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து திடீர் திடீர்னு அறிவு கண்ணை திறப்பார். அதாவது மொத்தம் இரண்டு பேச்சாளருங்கள, ஒரு பேச்சாளர் வந்து ஐரோப்பாவை மடக்கி மடக்கி தனது வலையில விழ வைக்கிற ஜெலன்ஸ்கி, பெரிய அளவுக்கான பேச்சு திறமை இருக்காங்க. அதே இந்த பக்கம் பார்த்தோன்னா விக்டர் ஓர்பன் அவர்கள், அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு எகென்ஸ்டாக மடக்கி மடக்கி கேள்வி பயங்கரமாக கேட்பார். இன்னைக்கு என்ன கேட்டிருக்கிறார் அப்படின்னா, அதாவது நம்ம ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவோட திருடின சொத்துக்கள்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னா நம்ம நாட்டை பாதுகாப்பதற்காக. உக்ரைனை வலுப்படுத்தினாதான் அது நம்ம நாட்டை பாதுகாக்க முடியுன்ற அடிப்படையில் கொடுக்குறீங்க. அதை ஏன் நம்ம எல்லை பகுதியில் பாதுகாக்கக்கூடாது? நம்ம நம்மளுடைய ஃபண்டு நம்மக்கிட்ட இருந்த மாதிரியே இருக்கும், நம்மளோட டிஃபென்ஸையும் நம்ம வளர்த்தின மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஏன் மூன்றாம் தர நபராக போய் நம்ம ஏன் அவரை நம்பிட்டு இருக்கணும்? நம்மளே டிஃபென்ஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணலாம், அது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நம்ம ஏன் தேவையில்லாமல் ஜெலன்ஸ்கியெல்லாம் ஒரு ஏற்கனவே ஊழலில் நிறைந்த நாடு, எவ்வளோ பணத்தை யூஸ் பண்ணுவான்னு தெரியாது, ஏன் நம்ம எப்படி பண்ணக்கூடாதுன்றார். இது அது ஐரோப்பாவோட அறிவு கண்ணை திறக்குமான்றதை பார்த்துடலாம் நம்ம. ஏன்னா அவங்க வருஷத்துக்கு மூணு பில்லியன் மேலே தனிப்பட்ட முறையில் வரி கட்டுறாங்க. அதை வரி இல்லை, அந்த வாங்கின கடனுக்கு அது பேர் என்ன சொல்லுவாங்க, வரியா என்னங்க அது, வட்டி வட்டி கட்டிட்டு இருக்காங்கன்னு கூடுதல் தகவல். ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார், இங்கே பாருங்கள், கடந்த ஒரு வாரமாக தீவிரவாத தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த தீவிரவாத தாக்கத்தில் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆயிரத்தி முந்நூறு அட்டாக், அதில் ஆயிரத்தி இரநூறு கெய்டட் பாம்ஸ் நடத்தியிருக்காங்க. ஒன்பது missiles, various type of missiles வந்து எங்கள் உக்ரைன் மீதும், அது ஒடிசானுடைய சவுத் பகுதியை கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டாங்க, ஒன்றுமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழில் எங்களுக்கு ஐரோப்பா தொண்ணூறு பில்லியன் கொடுக்கறதுனால, ஜப்பான், நார்வே போன்ற நாடுகள் உதவி பண்ணுறதுனால இந்த டெரரிஸ்ட் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு இது சரியான தருணம். சீக்கிரம் ஃபண்டு கொடுங்க, பணம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, நான் என்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். அவங்க நடத்தின தீவிரவாத தாக்குதல், இவர் நடத்தின பூ தாக்குதல்லாம் எந்த அளவுக்கு அவங்க குசும்பை வேலை பார்த்துருக்குறாங்கன்னு தெரியல. மத்திய தரைக்கடல் பகுதி வரைக்குமே போய் நாங்கள் தாக்கல் நடத்தினா அதெல்லாம் எனக்கு பெருமையாக பேச தெரியுது. அதெல்லாம் நீங்கள் கூட சொல்லணுமா சொல்லக்கூடாதா? நாங்கள் நடத்திய பூ தாக்குதலுக்கு அவர் மறுபடியும் தீவிரவாத தாக்கல் நடத்தி விட்டார்ன்ற ஒரு டைலாக் உங்ககிட்ட ஏனோ வரவில்லை என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவோட இறுதி பதிவில் இன்னைக்கு ட்ரம்ப்போட ஆட்சி காலம் கிட்டத்தட்ட ஜனவரிலேருந்து ஆல்மோஸ்ட் டிசம்பர் வந்துருச்சுங்க. ஒரு வருஷத்தில் துப்பாக்கி கலாச்சாரத்தால் இறந்து போனவங்களோட இறப்பு வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு? அப்போ மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி பேர் துப்பாக்கியால் இறந்து போகிறாங்க ஒரு மாதத்துக்கு. பெரிய ஷாக்கிங் இல்லை? மற்ற எந்த எந்த நாள்லையும் பார்க்க முடியாது. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கிட்ட துப்பாக்கி கலாச்சாரத்தில் இந்த அளவுக்கு மக்கள் இறந்து போகிறாங்களே, இதுக்கு எந்த நாடு மீது படையெடுத்து போவாங்கன்னு தெரியலையே. மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறு பேர் சர்வசாதாரணமாக துப்பாக்கியால் சுடுறாங்க. ரொம்ப கோபமாக வந்தால் நாலு பேர்த்த சுட்டுட்டு போயிட்டே இருக்கிறான். அந்த அளவுக்கு துப்பாக்கி நடக்குது. அதுக்கு தான் ட்ரம்ப் அரசாங்கம் சொன்னாங்க, எலே இது வந்து குறைந்திருக்கு, போன வருஷத்தோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் நாங்கள் குறைச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுக்குறாங்க. போன வருஷம் எவ்வளோ தெரியுமா? பதிமூணாயிரத்தி எட்நூறு. இந்த வருஷம் வந்து குறை சாரி பதினாறாயிரத்தி அறநூறாம். அதனால் இந்த வருஷம் பெரிய அளவு குறைஞ்சிருக்கு, இந்த அரசாங்கத்தை நீங்கள் பாராட்டணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆசிப் முனீர் அவர்கள் ரீசெண்டாக அவங்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப பேசியிருந்தார் பாகிஸ்தானுக்குள்ளார. அப்போ எழுபது பர்சன்ட்டு பாகிஸ்தானுக்குள்ளே ரத்தங்களோட ரத்தமாக உறவுகளாக ஊடுருவி இருக்காங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க தாலிபான்களுடைய இராணுவம் தான். ஆனால் கேட்டால் நாங்கள் தெகரிக்கே தாலிபான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தெகரிக்கே தாலிபான்ற பெயரில் பாகிஸ்தான் வந்து நமக்குள்ளே ஊடுருவி பெரிய ஒரு அச்சுறுத்தலாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம சகிச்சுட்டு போனோம் அப்படின்னா நாளைக்கு அது வேரூன்றி நம்மளுக்கு வேறு விதமாக மாறிடும். அதை நம்ம களை எடுக்க வேண்டிய இடம் நேரம் வந்துருச்சுன்ற மாதிரி பயங்கரமாக வீர வசனம் பேசினார். ரைட், அப்போ தான் நினச்சேன், இதே தானே, இதே தீவிரவாதத்தை வளர்த்தி தானே இங்கே நீங்கள் பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு எகெயின்ஸ்டாக வருதா? அப்போ உங்களுக்கு எகெயின்ஸ்டாக திரும்பி நிற்கிதா? இப்போ தெரியுதா அந்த ஃபீலு? பார்க்கலாம் நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க, ஆப்கானிஸ்தான் எந்த அளவுக்கு அதை திருப்பி தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லலாம். நம்ம இந்தோனேசியா, இந்தோனேசியாவில் ஒரு சில பகுதிகளை பிடிக்கப்பட்டதா, இந்தோனேசியான்னு ஒரு பாருங்கள், கம்போடியா, கம்போடியாவில் ஒரு சில பகுதியை பிடிக்கப்பட்டதா தாய்லாந்து வந்து அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த ஒரு சில பகுதிகள் என்னாச்சுன்னா க்ரீன் மேட்டை போட்டு எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாஸ் என்ன பாஸ், கடத்தில் போர்க்களத்தை கூட க்ரீன் மேட்டை போட்டு உலகத்தை நம்ப வைக்கிறீங்களா தாய்லாந்து அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்போடியா எள்ளி நகையாடியதுன்றது கூடுதல் தகவல். இறுதி பதிவில் இரண்டு கிளைமேட் கிரைசிஸ் ஒன்று பார்த்துடலாம். ஒன்று வந்து இந்தோனேசியா. இந்தோனேசியாவில் திரும்புகிற பக்கம்லாம் ஃப்ளட்டு. இதில் இந்த இந்த டைமில் சுற்றுலா தேவையா? சுற்றுலா போன நபர்கள் வந்து திடீர்னு மாட்டிக்கிட்டாங்க. அதாவது பெலாங்கி வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெலாங்கி வாட்டர் ஃபாலில் திடீர்னு பெரிய அளவுக்கு ஃப்ளட்டு வந்துருச்சு. இல்லை நம்ம என்ன, ஏற்கனவே இந்தோனேசியா பெருசாக அடி வாங்கிருச்சு. இந்த சமயத்தில் இந்த சுற்றுலா பயணிகள் பெரிய அளவுக்கு மாட்டிக்கிட்ட அந்த விஷயம் மறுபடியும் இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஃப்ளட் வந்ததாக வந்து அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது ஒன்று. இந்த புண்ட்லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க சோமாலியாவில். உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கப்பலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் எங்கே பெரும்பாலும் கொட்டின இடம்னா சோமாலியா பக்கம்தான். அதனால தான் இன்றைக்கி சோமாலியா பார்த்தோன்னா ஒரு மோசமான நாடாக மாறுவதற்கு இதுவும் ஒரு காரணம். அமெரிக்காவிலிருந்து எல்லா நாடுகளும் தனது கழிவுகளை கொட்டின இடம் அது. அந்த அளவுக்கு வளங்களை முழுமையாக கெடுத்துட்டாங்க. அது இப்போ போதாத குறைக்கு வந்து சீனா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சோனாரை மாதிரி ஒரு சவுண்டை எழுப்பி அங்கே இருக்கக்கூடிய மீனுக்கு அடியில் இருக்க சாரி கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மீன்கள்லாம் ஒரு பக்கம் வர வச்சு வலையில் பிடிப்பாங்களாம், இந்த இங்கே வந்து பிடிப்பாங்களாம். அந்த மாதிரி இதில் தான் இந்த டால்பின்கள் வந்து பெரிய அளவுக்கு ஒதுங்கி இருக்காங்க. ஸோ டால்பின்கள் கடலுக்கு வெளியே வந்து ஒதுங்குது அப்படின்னாவே வந்து அது பெரிய நேச்சுரல் டிசாஸ்டருக்கான அறிகுறி தான் அது. டால்பின் வந்து அனைத்து விதத்துக்கும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுவே இங்கே கரை ஒதுங்கி நூற்றுக்கணக்கான டால்பின்கள் ஒதுங்கி இருப்பது என்பது வேதனையின் உச்சம்ன்ற மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சோமாலியாவிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பதிவுமே கூட. இது இரண்டு விதமான காரணம். இது சீனா வந்து சோனார் யூஸ் பண்ணி பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.